நம்ம ஜீ தமிழுடைய Saregamapa Seniors 4 பொறுத்த வரைக்கும் இதுல நிறைய ஏழை திறமையான பாடகர்கள் இந்த சீசன் ரொம்பவே அற்புதமா பாடி அசத்திட்டு வராங்க. அப்படி இருக்க இந்த வாரம் சரிகமபாவை பொறுத்த வரைக்கும் இதுல ரசிகர்கள் எல்லாருமே பெரிய அளவுல எதிர்பார்த்துட்டு இருக்க பக்தி பாடல்கள் சுற்று ரொம்பவே பிரம்மாண்டமா நடக்குது. இந்த நிலையில இதுல இருக்க ஒரு திறமையான போட்டியாளர் ரொம்பவே அற்புதமா பாடி அசத்த அந்த காட்சிகள்லாம் பார்க்கும்போது ரொம்பவே மெய்மறந்து போற அளவுக்கு இருந்தது. இதை பார்த்த உடனே இதுல சிறப்பு விருந்தினரா வந்திருந்த கே வீரமணி அவர்களே மேடைக்கு ஓடி வந்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டாரு. நம்ம Saregamapa Seniors 4 பொறுத்த வரைக்கும் இதுல Saindhavi, கார்த்திக் மற்றும் Vijayaprakash அவர்கள் நடுவர்களாகவும் இதுல சிறப்பு விருந்தினரா பக்தி பாடல்கள் அதிகமா பாடி அசத்துற கே வீரமணி மற்றும் வி எம் மகாலிங்கம் போன்றவர்கள்லாம் வந்து கலந்துகிட்ட பக்தி பாடல்கள் சுற்றுலா இதுல பாமர மக்கள் இருக்க நிறைய ஏழை திறமையான போட்டியாளர்கள் எல்லாரும் அற்புதமா பாடி அசத்திருந்தாலும் இதுல ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க இலங்கையை சேர்ந்த ஒரு திறமையான போட்டியாளர் தான் விஜயலோஷன். அவர் இந்த வாரம் அந்த டிவோஷனல் ரவுண்ட்ல இதற்கு சிறப்பு விருந்தினரா வந்திருந்த கே வீரமணி அவர்கள் பாடிய சாமியே ஐயப்பான்ற பாடலை எடுத்து அதை ரொம்பவே அற்புதமா மனமுருக பாடி ஒட்டுமொத்த Saregamapa அரங்கத்தையுமே கண்கலங்க வச்சிட்டாரு. இந்த பாடலை அவர் பாடினதை பார்க்கும்போது அங்கிருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே ரொம்பவே எமோஷனல் ஆகி பாராட்டியிருந்தாங்க. அதுல குறிப்பா இதற்கு சிறப்பு விருந்தினரா வந்திருந்த கே வீரமணி அவர்கள் தான் இந்த பாடலை பாடியிருந்தாரு. அவர் இதை பத்தி சொல்லும் போது இன்னைக்கு இருக்க ஜென்ரேஷனும் பாடுற அளவுக்கு இந்த பாடல் ரொம்பவே ஃப்ரெஷ்ஷா இருக்குன்னா அது ஐயப்பன் என்ன எங்களுடைய குடும்பத்துக்கும் கொடுத்த வரன்னு சொல்லி ரொம்பவே எமோஷனலா கண் கலங்கியிருந்தாரு. இந்த பாடலை பொறுத்த வரைக்கும் பாடுறது மட்டும் இல்லாம விஷுவலாவும் பார்க்க ரொம்பவே அழகா இருந்தது. கடவுளே இறங்கி வந்த மாதிரி இருந்தது. இதை பார்த்த உடனே வீரமணி அவர்கள் மேடைக்கு வந்து அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதத்தை வாங்கியிருந்தாரு. இது அங்கிருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள், பொதுமக்கள், போட்டியாளர்கள் எல்லாரையுமே ரொம்பவே ஆச்சரியத்துல ஆழ்த்தியிருந்தது. அது மட்டும் இல்லாம நம்ம சரிகமபாவுடைய பக்தி பாடல்கள் சுற்று எப்படி இருந்ததுன்றதையும் இதுல விஜயலோஷன் அவர்கள் ஐயப்பன் பாடலை எடுத்து அற்புதமா பாடிய சிறப்பு விருந்தினரான கே வீரமணி அவர்கள் மேடைக்கே வந்து காலில் விழுந்து ஆசீர்வாதத்தை வாங்கினதை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களையும், அதை தொடர்ந்து நம்ம சரிகமபால இருக்க நிறைய ஏழை திறமையான பாடகர்கள் மற்றும் இசை தெரிந்த பாடகர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சரிகமபாவை பத்தி பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.